அனைவருக்கும் வணக்கம். நான் குருத்துவார ஆசிரமத்திற்கு வந்து சுமார் ஆறு ஆறு மாத காலங்கள் ஆகிவிட்டது. இந்த ஆசிரமத்தில் என்னை போன்று பத்து பெரியவர்கள் இருக்கிறார்கள். இந்த ஆசிரமமானது sri annamalaiyar sevai arakattalai என்ற பெயரில் தினமும் இரண்டு நேரம் கிரிவலப்பாதையில் அமர்ந்திருக்கும் சாதுக்களுக்கு சுமார் ஐநூறு அறுநூறு பேர்களுக்கு காலை மாலை என அன்னதானம் செய்கிறார். பௌர்ணமி தோறும் கிரிவல பாதையில் பக்தர்கள் வழி கிரிவல பாதையில் பாத யாத்திரையாக செல்லும் பக்தர்களுக்கு தண்ணீர் உபதனம், முடவாட்டுக்கால் சூப், மூலிகை தைலம் இவற்றையெல்லாம் தானமாக வழங்குகிறார். இவை அனைத்தையும் ஒவ்வொரு ஊராக சென்று ஒவ்வொரு கடையாக சென்று மாதாஜி அவர்கள் யாசகமாக பெற்று வரும் தொகையைத்தான் செய்கிறோம். எந்த ஒரு தனிநபரும் தனியாக ஸ்பான்சர் கிடையாது. உங்களை போன்றது ஒரு பக்தர்கள் அளிக்கும் நன்கொடையின் மூலமே இது அத்தனையும் செய்யப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் சுமார் ஆயிரம் வாட்டர் can தானமாக கொடுக்கிறார்கள். இந்த ஆயிரம் வாட்டர் கேனை நான் தான் உடைத்து தூக்கி ஒவ்வொரு கேனாக கவுத்துகிறேன். இதற்கு எனக்கு எந்த விதமான உடல் வலியோ மன வலியோ எதுவும் கிடையாது. இதற்கெல்லாம் காரணம் குருத்துவார் ஆசிரமத்தின் குருநாதரும் அண்ணாமலையாரின் திருவருளும் தான். இது போன்ற ஒரு நல்ல சேவை செய்வதற்கு இதை காணும் அத்தனை கோடி மக்களும் உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். என்னை போன்ற ஒரு பத்து பேர்களுக்கு மூன்று நேரம் உணவு, காலை மாலை தேநீர், செலவுக்கு பணம் அவற்றை எல்லாம் குருநாதர் கொடுக்கிறார். இதெல்லாம் எங்களுக்கு பெரிதாக தெரியவில்லை. இந்த ஆசிரமத்தில் நாங்கள் பார்க்கும் சேவை எங்களுக்கு முழுமையான உடல் வலிமையும் மன உறுதியையும் தருகிறது. இதை காண் பார்த்து கொண்டிருக்கும் அத்தனை கோடி மக்களும் உங்களால் முடிந்த உதவி, நீங்கள் செய்யும் சிறு உதவி உங்கள் குடும்ப நன்மையை உயர்த்தும், மன உளைச்சலை குறைக்கும், மன நிம்மதி கிடைக்கும். கோடான கோடி மக்களுக்கும் இந்த அன்னதானத்துக்கு உதவி செய்வதற்கு இந்த காணொலியின் கீழ் ஜிபே நம்பர், வாட்ஸ்அப் நம்பர், தொலைபேசி எண்கள் அனைத்தும் உள்ளது. இதை தொடர்பு கொண்டு நீங்கள் ஜாதகம் பார்க்க வேண்டும், ஜென்ம நட்சத்திரம் மூலம் பரிகாரங்கள் செய்ய வேண்டும், யாகங்கள் நடத்த வேண்டும், உங்கள் வீட்டு பிரச்சனைகள் முழுவதும் தீர் முழுமையாக தீர்க்க வேண்டும் என்றால் குருநாதரை சந்திப்பதற்கு நீங்கள் தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு அவரிடம் வந்து கண்டு பேசிக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.